கோயில்லாமல் உழைப்பவன் நான் துயர் வந்தாலும் சிரிப்பவன் நார்ந்து முன்னேரே துடிப்பவன் சிரிப்பில் இறைவன் இருப்பதை சொன்னான் தலைவன் ஏழையின் சிரிப்பில் இறைவன் இருப்பதை சொன்னான் தலைவன் அண்ணன் அவன் சொல்லிய சொல்லை நான் என் ஆளும் மறந்ததில்லை ஏழையின் சிரிப்பில் இறைவன் இருப்பதை சொன்னான் தலைவன் அண்ணனவன் சொல்லிய சொல்லை நான் என் ஆளும் மறந்ததை இல்லை மானம் காக்கும்ீரர்ல்லாம் மதித்து வணங்க தகுந்தவரா போல வாழ்பவரை பெற்ற தாயும் பெறுப்பாளாம் தோழர்களே கடமை செய்து முடித்த பின்னே உரிமை கேட்டு குரல் கொடுங்கள் தொழில் நடத்தும் சீமான்கள் பொருள் கொடுங்கள் பொருள் கொடுங்கள் ஏடையில் திருப்பி இறைவன் இருப்பதை சொன்னான் தலைவன் அண்ணன் அவன் சொல்லிய சொல்லை நான் என்ன ஆளும் மறந்ததில்லை